முதல் உலகப் போர் 1914 ஜூலைல ஆரம்பிச்சு 1918 நவம்பர் வரை நடந்திருக்கு. இந்த 4 வருஷ போர்ல சுமார் இறந்தவங்க மட்டுமே நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா 1 கோடி பேர். அந்த போர்ல வந்து அடிபட்ட வீரர்களும் கணக்கெடுத்து பார்த்தோம்னா 3 கோடி பேருக்கு மேல வந்து அடிபட்டிருக்குது. அந்த நேரத்துல நோய் தொற்று பயங்கரமா இருந்திருக்கு. காரணங்கள், ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு வந்து வீரர்கள் போருக்காக போகும்போது நோய் தொற்று வந்து அந்த நேரத்தில் அதிகமாக இருந்திருக்கு. இந்த உலகப் போர்ல 30 நாடுகள் வந்து கலந்திருக்கு. அதுல சுமார் 6 கோடி 50 லட்சம் பேர் அந்த போர்ல வந்து சண்டை போட்டிருக்காங்க. அந்த போர்ல தான் முதல் முதலா விமானங்களை வச்சு சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பீரங்கி கொண்ட டேங்கர்கள், அதுக்கப்புறம் துப்பாக்கி கொண்ட டேங்கர் எல்லாம் வச்சு அந்த போர்ல சண்டை போட்டிருக்காங்க. இதுல செய்தியை பரப்ப நாய்களையும் புறாக்களையும் வந்து தூது பொருளா பயன்படுத்தி இருக்காங்க. அந்த முதல் உலக போர்ல அமெரிக்காவுக்கு மட்டுமே 30 மில்லியன் டாலர்கள் வந்து செலவாயிருக்கு. அந்த முதல் உலக போருக்கு பின்னாடி ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன், ஜெர்மன், ரஷ்யன் மற்றும் ஒட்டாமான் சாம்ராஜ்யங்கள் வந்து பெரும் சரிவை வந்து சந்திச்சிருக்கு. அந்த முதலாம் உலக போர்ல 12 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளை வந்து போருக்கு வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ வழக்கம் போலதான் இந்த மாதிரி செய்திகளை மேலும் தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை என்ன பண்ணணும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.